திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சில அன்னோன் ஃபேக்ட்ஸ் இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். So fact number one, Tirupati Sri Venkatachalapathi கோவில் சிலை விக்கிரகம் மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையானது. ஸோ பெருமாள் கோயிலிருந்து ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல சிலா தோரண பாறைன்னு ஒன்று இருக்கு. இதோட வயசு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஆண்டுகள் பழமையானது. பொதுவாக பச்சை கற்பூரம் எந்த ஒரு கருங்கல் சிலையில பத்த வச்சாலும் அந்த இடத்துல விரிசல் ஏற்படும். ஆனா அந்த பச்சை கற்பூரத்தை வச்சுதான் தினமும் பெருமாளுக்கு பூஜையே பண்றாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தவே இல்லை. மாறா அந்த பச்சை கற்பூரத்திலிருந்து வரக்கூடிய ரசாயன பாதிப்பை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் பெருமாள் சிலை விக்கிரகத்துக்கு எப்பவுமே இருக்கு அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான தகவல். அண்ட் இதே பச்சை கற்பூரத்தை எடுத்துட்டு போய் அந்த சிலா தோரணை பாறையில போய் பத்த வச்சு பார்த்திருக்காங்க. அங்கேயும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தல. ஒருவேளை இந்த பாறைகளை வச்சுதான் பெருமாள் சிலை விக்கிரகம் செதுக்கி வடிவமைச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் டூ, பெருமாள் எப்பவுமே கண்களை மூடி நாமத்தை போட்ட மாதிரி இருப்பாரு. ஸோ அதுக்கான ரீசன், பெருமாள் கண்களை திறந்தா அதுல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகளை மனுஷங்களால தாக்கு பிடிக்கவே முடியாது. ஹியூமன் பாடிக்குள்ள இருக்கிற எனர்ஜியை ரொம்ப ஷார்ட் டைம்லயே அந்த கதிர்வீச்சுகள் ஈர்த்துக்கொள்ளும். ஸோ அதனாலேயே பெருமாள் நாமத்தை போட்ட மாதிரியும் கண்களை மூடின மாதிரியும் நமக்கு காட்சி அளிக்கிறாரு. அண்ட் ஃபேக்ட் நம்பர் த்ரீ, பெருமாளுக்காக தினமும் அணிவிக்கக்கூடிய ஆடை அலங்காரம், பூஜை பொருட்கள் இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்பான்சர்ஷிப் இருக்காங்க. நீங்க கூட இந்த ஆடை அலங்காரம், பூஜை இது எல்லாத்துக்குமே ஸ்பான்சர்ஸ் பண்ணலாம். பட் அதுக்காக நீங்க பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி ஆகணும். ஏன்னா அடுத்த வர பதினஞ்சு வருஷத்துக்கு ஸ்பான்சர்ஸ் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியப்படக்கூடிய தகவல். ஃபேக்ட் நம்பர் ஃபோர், பெருமாள் சிலை விக்கிரகத்துக்கு பக்கத்துல உங்க காதை கொண்டு போய் வச்சு கேட்டீங்கன்னா ஹார்ட் பீட் அடிக்கிற சத்தமும் சீறி பாயக்கூடிய கடல் அலைகள் சத்தமும் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கும். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியாம விஞ்ஞானிகள் வாய பொளந்துகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அபூர்வமான அதிசயமான நிகழ்வுகள் திருப்பதி பெருமாள் கோயில்ல நடந்துகிட்டே தான் இருக்கு. ஃபேக்ட் நம்பர் ஃபைவ், கடல் மட்டத்துல இருந்து மூவாயிரம் அடி உயரத்துல தான் திருமலை திருப்பதி இருக்கு. ஸோ வருஷம் முழுக்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் இங்க கடுமையான குளிர் மட்டும்தான் இருக்கும். ஆனா பெருமாளோட சிலை விக்கிரகம் மட்டும் நூத்தி பத்து ஃபாரன்ஹீட் வெப்பத்துல ரொம்பவும் சூடாவே இருக்கும். ஸோ அதுக்கான ரீசன், இந்த பிரபஞ்சத்தோட முழு சக்தியும் பெருமாள் தினமும் ஈர்த்துக்கிட்டே இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியை பாசிட்டிவ் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி ஜென்ரேட் பண்ணி தன்னை பார்க்க வர பக்தர்களுக்கு அருள் கலந்த பிளஸிங்ஸா கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ அதனாலதான் திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும் அப்படிங்கிற வார்த்தை இங்க பிரதிபலிக்கப்படுது அப்படிங்கிறது இந்த விஞ்ஞானத்தை தாண்டி மெய்ஞானமா நிரூபிக்கப்படுது.